உறுதியாக ஒரு நாள் தமிழ் தேசிய எழுச்சி வரும். மாபெரும் புரட்சி இந்த மண்ணில் நிகழும். தூய தமிழர் அரசு இந்த மண்ணில் மலரும். எல்லா மக்களும் போற்றுகிற ஒரு அரசை நாம் தமிழர் பிள்ளைகள் கட்டி எழுப்புவார். உலகத்தின் தலை சிறந்த நாடாக தமிழர் நாட்டை மாற்றுவோம். தலைநகரையே மாற்றுவோம், தமிழகத்தை மாற்றுவோம். ஐந்து தலைநகரங்களை உருவாக்குறோம். சென்னையில என்ன கிடைக்குதோ அது எல்லா இடத்துலையும் எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற அளவுக்கு கொண்டு வருவோம். கல்வியில் உலகத்தின் தலை சிறந்த நாடாக தமிழர் நாட்டை மாற்றுவோம். தென்கொரியா, ஜப்பான், நல்லா கொஞ்சிக்கணும், சிங்கப்பூர், ஹாங்காங், பின்லாந்து, இந்த ஐந்து நாடுகள் தான் கல்வியில முதலிடத்துல இருக்கு உலகத்துல. இந்த ஐந்து நாடுகளுக்கு முன்னாடி என் தாயகம் தமிழ்நாட்டை கொண்டு வருவோம். என் பிள்ளைகள் சீனாவிலே ரஷ்யாவில போய் மருத்துவ கல்வி இலவசமா இருக்குதுன்னு போய் படிக்கிறான். இது இந்த நாட்டுக்கு அவமானம், அவமானம். இதுக்கே ஐயா நரேந்திர மோடின்னு இப்படி தலையை குனிஞ்சிக்கிட்டே போகணும், வெட்கப்படணும். உன் தேசத்தின் பிள்ளைகள் ஊரான் தேசத்துல போய் கல்வி இலவசம் என்று படித்துக் கொண்டிருக்கிறார். சரி, இந்த வரியெல்லாம் வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? கல்வி மருத்துவத்தை இலவசமா தருவீங்களா? தருவீங்களா? தடையற்ற மின்சாரத்துக்கு ஒரு வழி வருமா? என்ன வரும்? மருத்துவத்திற்கு கல்விக்கு ஜிஎஸ்டி கிடையாது. மருத்துவத்துக்கு கல்விக்கு ஏன்? அது சேவை, அது தேவை, சரி, அது சேவை, சரி. யார்கிட்ட இருக்கு கல்வி மருத்துவம்? யார்கிட்ட இருக்கு? தனி முதலாளிகிட்ட இருக்கு. இந்த முதலாளிகள் உலகத்துக்கு முன்பு ஜிஎஸ்டி ஆஹா அருமையான திட்டம், ஏன் அவனுக்கு வரி இல்லை? கல்வியும் மருத்துவமும் மானுட உரிமை. அதை எல்லாருக்கும் சரியாக சமமாக தரமாக கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அறிவையும் உயிரையும் வியாபாரமாக்கியது மிகப்பெரிய துயரம், கொடுமை, துரோகம். அது நீரை விற்க, நீரை வியாபார பொருளாக்கினா பாருங்க, அந்த நாடு எப்படி உருப்படும்? எப்படி உருப்படும்? எரிவாயு இந்த கேஸ் சிலிண்டர் ஒன்று கொடுத்தான் மானியத்தில் முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஏற்றிட்டாங்க. எந்த பாதிப்பும் இல்லை. அவன் சொல்றது ஒரு பாதிப்பும் இல்லை உங்களுக்குடா, அது உங்களுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு எல்லாமே பாதிப்பு. அதுல பேசும்போது வேற கோமா, தமிழர்கள் தமிழ்நாட்டில் எது செய்தாலும் மோடி அரசு எது செய்தாலும் எதிர்க்கிறார்கள், எது செய்தாலும் எதிர்க்கிறார்கள், இவர்களுக்கு இதே வேலையாகி போய்விட்டது. நான் என்ன கேட்கிறேன், நீங்க எது செய்தாலும் நாங்க எதிர்க்கிற மாதிரியே செஞ்சா நாங்க என்ன செய்யறது?
எதையாவது ஒண்ணு நாங்க ஏற்கிற மாதிரி ஆதார் அட்டை கொண்டாங்க. என்னை கனடால கைது பண்ணாங்க, அமெரிக்கால கைது பண்ணாங்க. கைது பண்ண என்ன பண்ணாங்க? கண்ணின் கருவிழியே எடுத்தாங்க, எல்லா கைரேகையும் எடுத்தாங்க. அப்புறம் மூஞ்சியே படம் பிடிச்சாங்க. அதையே ஆதாருக்கு எடுக்கிறாங்க. அங்கே என்னை அக்யூஸ்டுன்னு எடுத்தான், என்னை டெரரிஸ்ட்னு எடுத்தான், தீவிரவாதின்னு எடுத்தான். நீ எதுக்கு எடுத்த? சொந்த நாட்டு மக்களையே நம்பாதவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ நீ? ஏன்னா மக்கள் எல்லாம் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள். நாட்டை ஆளும் போது மக்கள் எல்லாம் தீவிரவாதிகள் தானடா, அப்படித்தானே இருப்பான். எப்படி இது எப்படி இருக்கு? ஆதார் அட்டைய உச்சநீதிமன்றம் தேவையில்லைங்குது. ஆனா ஆதார் அட்டையை கட்டாயப்படுத்துவதற்கு தடை விதிங்கன்னா முடியாதுங்குது. இப்படி ஒரு தீர்ப்பு எங்க பார்த்திருக்கீங்களா? தேவையில்லைங்குது. ஆனா கட்டாயம்ங்கிறதுக்கு ஒரு தடை விதினா அது அது தடை விதிக்க முடியாதுங்குது. கட்டிய மனைவியோடு நீ படுத்து இருக்கிறதையும் கண்காணிக்க முடியும் ஆதார்ல. உன் கண்ணின் கருவழி இருக்குதுல, அதை கொடுத்துட்டீன்னா நீ எங்க போற, எங்க நிக்கிற, எங்க வரன்னு எல்லாம் பார்த்துக்கலாம். அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு சொந்த நாட்டில் நீ வாழ்ந்து கொண்டிருக்க. இதை நல்லா கவனிச்சுக்க. இது ஒரு நாடு, இது சுதந்திரம்னு வேற பேசிக்கிறாங்க. நாங்க வந்த பிறகு எப்படி தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிக்குதோ அப்படி இந்தியா தமிழர்கள்ட்ட சிக்கிக்கிட்டு தவிக்கும். நீ பாரு என்ன பாடுபடுத்துறேன்னு பாருங்க. தினம் மண்டையில ஒரு ஆணி அடிப்பேன். இப்ப எப்படி தினம் புது புது இந்தியாவா பிரசவிக்கிறாரு, அது மாதிரி தினம் புது புது பிரச்சனையா பிரசவிச்சுக்கிட்டே இருப்பேன் அவனுக்கு. இது என்னடா புதுசா பிறகு ஒரு பிரச்சனை கிளப்பி விடுறானப்பா. ஆமா, வலுவாடிப்பேன், கருத்தில வலுவாடிப்பேன், தப்பிக்கவே முடியாது, அடிச்சு விட்டுருவேன். நான் மட்டும் இல்ல, செட்டு சேர்த்துக்கிருவேன், ஆள் சேர்த்துக்கிருவேன், எல்லாரையும் சேர்த்துக்கிருவேன். இப்ப ஆந்திராவில் சிரஞ்சீவியோட தம்பி பவன் கல்யாண் கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சுட்டான். இந்த ரெண்டு படம் நடிச்சுட்டு வந்துட போறான். தினம் என் பேச்சை கேட்டு தான் படுக்கிறானா, அதெல்லாம் கவனிச்சுக்கிறேன்னா பாரு ஆள் சொல்லிவிடாம இருக்கேன். அண்ணன் எப்படி என்னால் வருதுல, நான் இன்னும் ரெண்டு படம் தான் வந்துடுவேன். நேரம் வாங்கி வா, உனக்கு நான் வந்து ஓட்டு கேட்பேன், நீ எனக்கு வந்து கேட்கணும். ரெண்டாவது பேசிக்கணும், நம்மளை காலி பண்ணி விட்டுருவான். அங்கே கர்நாடகாவில் ஆள் வச்சிருக்கேன், கேரளாவில் ஆள் வச்சிருக்கேன், பஞ்சாப்ல வச்சிருக்கேன், காஷ்மீரில் வச்சிருக்கேன், எல்லா தேசிய இனத்திலையும் ஆள் வச்சிருக்கேன். எல்லாரும் நாங்கள் அண்ணன் தம்பியா ஒன்னா நிற்போம். நீ ஒன்றும் செய்ய முடியாது. இதர் மே ஹே இந்தியா is our nation hey hey.
முத இந்திய நாடு கிடையாது, இந்தியா பல தேசங்களின் ஒன்றியம். That's all your honour. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆவுன்னா அரசியல் சாசனம், அரசியல் தூக்கிட்டு வா. India that is Bharat shall be an union of states. அது நல்லா படி ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியல் சாசன வகு வகுக்கிறதுக்காக அமர்வு நடத்தும் போது சொல்றாங்க ஐயா, என்ன சொல்றாங்க? இது இருந்ததில்லை, நாம இப்ப உருவாக்குறோம். நல்லா கவனிச்சுக்கணும் ஐயாக்களே, இருந்ததில்லை உருவாக்குறோம். இந்தியா இறையாண்மை கொண்ட ஒரு நாடாகவும் ஒற்றுமை ஒருமைப்பாடு கொண்ட தேசமாகவும் இருக்க வேண்டும் என்றால் எல்லா மொழி வழி தேசியங்களுக்கும் அதிக முன்னுரிமை அதிகாரம் இருக்கணும்னு சொல்றாங்க. சொல்றாங்க ஐயா, அது இருக்கணும் ஐயா. இந்தி படி, நொந்தி படி, கிந்தி படின்னா நான் படிக்க மாட்டேன் ஐயா. அப்படின்னா என்ன ஆயிரும்? பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து பிரிஞ்சதற்கு காரணம் மதம். பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சதற்கு காரணம் வங்க மொழி. அந்த நிலையை உருவாக்கி விடாமல் இருப்பது ஆட்சியாளர்களுக்கு நல்லது. நீ நல்லா கவனிச்சுக்க, பிரிவினைவாதத்தை தூண்டுவது யார் என்று.